ரிலேஷன்ஷிப் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப பெரிய விஷயமா நான் பார்க்குறது எதுன்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவு தாங்க. நிறைய சந்தர்ப்பங்களில் அந்த கணவன் மனைவி உறவு வந்து ரொம்ப சின்ன விஷயத்தில் பிரேக்கப் ஆகிடுது, டிவோர்ஸ் வரைக்கும் போயிடுறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்னை கேட்டால் one and only the best one அப்படின்னு கேட்டிங்கன்னா கணவன் மனைவி உறவு தாங்க. அம்மா கூட நாலு குழந்தைங்களுக்கு ஈக்குவலாக அவங்க வந்து பாசத்தை கொடுக்கணும், நல்லது கெட்டது பார்க்கணும், எல்லாம் பண்ணணும். நமக்கே நமக்கான ஒரு உறவு அப்படின்னா நம்மளோட பார்ட்னர் தான். அந்த உறவை கண்டிப்பாக நம்ம நல்லா வச்சுக்கணும். நிறைய பேருக்கு அது தப்பாயிடுது. அது என்ன ஆகிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப காலகட்டத்தில் இவங்க ஒரு ஒரு ஏரியா ஒரு இடத்துலேருந்து வந்திருப்பாங்க, இவங்க ஒரு இடத்துல இருப்பாங்க, இவங்களோட கல்ச்சர் ஒரு மாதிரி இருந்திருக்கும், கல்ச்சர் ஒரு மாதிரி இருந்திருக்கும். ரெண்டு மேட்ச் பண்ணிக்கிறதுக்காக ஆரம்பத்தில் சில பிரச்சனைகள் வரும், சண்டைகள்லாம் வரும். அந்த இடங்களில் நடந்த விஷயங்களை அதுக்கப்புறம் நல்ல புரிதல் ஏற்பட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்தாலும் கூட அந்த ஆரம்ப காலகட்டத்தில் அண்டர்ஸ்டாண்டிங்காக ஏற்பட்ட ஒரு பிரச்சனைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதை எல்லாத்தையும் பேக்கப்பாக வச்சிடுறாங்க. ஆக்சுவலி அது அன்பு அன்பினால் ஏற்படக்கூடிய விஷயம் தான். எப்படியா நமக்கான ஒரு விஷயமா மாற்றிக்கணும் அப்படின்ற அந்த ஆர்வத்தில் நடக்கிற அந்த போராட்டம் என்ன ஆகிடுது அப்படின்னா, ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா ஒரு சில வருடங்களுக்கு அப்புறமா அதை வந்து அவங்க பேக்கப்பாக வச்சிடுறாங்க. மைண்டுக்குள்ளே ஒரு ரணமாக மாற்றிடுறாங்க, ஒரு காயமாக மாற்றிடுறாங்க. நீ எங்கள் அம்மா அப்படி பண்ணல, என்னோடய பேரண்ட்ஸ் இந்த மாதிரி நடத்திக்கிட்டு நடந்துக்கிட்டீங்களா, எங்கள் பேரண்ட்ஸ் இந்த மாதிரி நடந்துட்டீங்களா, என்ன இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்களா, இப்படிலாம் நீங்கள் பேசுனீங்களா அப்படின்ற மாதிரி அந்த மைண்ட் செட்டப் என்ன ஆகிடுதுன்னா வேறு ஃபார்முக்கு மாறிடுது. என்ன கேட்டால் இங்கே யாருமே வந்து கெட்டவங்க அப்படின்னு இங்கே யாருமே இல்லைங்க. எல்லாருமே சூழ்நிலை கைதுகள். தனக்கு ஏதோ ஒரு தேவை இருக்குது, அந்த தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்காக ஒரு ஒரு விஷயம் பண்ணும்பொழுது அது நடக்காத பட்சத்தில் வேறு மாதிரி மாறிடுறாங்க. அப்படி தான் நான் பார்க்குறேன் இந்த உலகத்தை. ஸோ அப்போ இந்த உறவுக்குள்ளேயும் அந்த விஷயம் தான் நடக்குது. அந்த அண்டர்ஸ்டாண்டிங்காக நடக்கக்கூடிய அந்த போராட்டங்களில் இவங்க ஃபார்ம் மாறிடுறாங்க, வேறு ஃபார்ம் மாறுறாங்க. அவங்களோட இயல்பு தன்மையை மாறி வேறு மாதிரி ஒரு அரகண்டாக ஒரு ஃபைட் மோட்லேயே எப்போவுமே ஆர்குமெண்ட் மோட்லேயே இருக்கக்கூடிய ஒரு கப்புள்ஸாக அவங்க மாறிடுறாங்க. இது வந்து ரொம்ப கஷ்டம். ஆக்சுவலி இப்படி இருக்கக்கூடாது. இதனால என்ன ஆகிடுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள மட்டும் இல்லாமல் அவங்களோட அடுத்த ஜெனரேஷன் லைக் பேபியெல்லாம் வந்திருப்பாங்க, பேபி இருப்பாங்க. அவங்க முன்னாடி இவங்க பண்ணக்கூடிய பிரச்சனைகள், சண்டை, அவங்க போடுற விஷயங்கள் அத்தனையும் அவங்க பார்த்து பழகி அவங்களோட நெக்ஸ்ட்டு அவங்க லெவல்லையும் என்ன ஆயிடுது, அங்கே போயும் அந்த ப்ரோக்ராம்ஸ் வந்து க்ரியேட் ஆகிடுது. அவங்க படிப்பில் பாதிக்கப்படுறாங்க. அவங்க பெரிய குழந்தைகளாக இருந்தாங்கன்னா அடுத்து அவங்க பார்ட்னர் அந்த மாதிரி ஏரியாவுக்குள்ளே போகும்போது ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. அது பெரிய குழந்தைங்க, டீனேஜ் குழந்தைங்க இருக்கிறவங்க வீட்டிலலாம் பிரச்சனை நடக்குதுன்னா ரொம்ப ரொம்ப டேஞ்சருங்க. அவங்க அந்த உறவுக்குள்ளே போகவே பயப்படுறாங்க. எனக்கு இந்த பார்ட்னர் இந்த மாதிரி விஷயமே எனக்கு வேணாம், கல்யாணமே எனக்கு வேணான்ற மைண்டுக்கு போயிடுறாங்க. அப்போ இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிகிட்ருக்குறோம். இது ரொம்ப சுலபமாக சரி பண்ண முடியுங்க. இப்போ கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னா ஜஸ்ட் அவங்களோட ஹார்ட் சக்கராவும் த்ரோட் சக்கராவும் கிளென்ஸ் பண்ணி எனர்ஜி பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்களுக்குள்ளே இருக்க அந்த ரணம் கம்ப்ளீட்டாக கிளியர் அவுட் ஆகிடும். அதாவது உள் காயம் இருக்கும் இல்லையா, ரெண்டு பேருக்கும் ஏற்பட்ட அந்த மனக்கசப்பு இருக்கு இல்லையா, அது கம்ப்ளீட்டாக கிளியர் அவுட் ஆகிடும். த்ரோட் சக்கரா கிளென்சிங் பண்ணும் பொழுது அவங்களுக்குள்ள அந்த ரொமான்ஸ் கிரியேட் ஆகும்.
புதுசாக அந்த நபரை பார்ப்பாங்க. அவங்ககிட்ட இருக்க ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு தேடி கண்டுபிடிச்சி அதெல்லாம் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி அப்ரிஷியேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்காக இருக்குங்க. ஏன் நான் இந்த விஷயத்தை இப்போ உங்கள்கிட்ட நான் பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, எட்டு வருஷமாக பிரிஞ்சு டிவோர்ஸ் ஆகி பிரிஞ்சு கணவன் மனைவியாக பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்க ஒரு கப்புள்ஸ் வந்து இப்போ ஒன்று சேர்ந்து நல்லா இருக்காங்க. இவ்வளோ தூரம் இந்த மேஜிக் இதில் பண்ண முடியுதுங்க இந்த பிராணி ஹீலிங்கில். இது வந்து எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருக்குது சம்டைம்ஸ் வந்து இவ்வளோ பெரிய விஷயங்கள் இது பண்ணுது அப்படின்னு. எனக்கு வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே எனக்கு எந்த பிடித்தமும் இல்லை, எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை, எனக்கு வேணாம் வேணாம் அப்படின்னு சொன்னவங்க அவர் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து கேட்க ரொம்ப ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. ஸோ இந்த உறவுகளை இவ்வளோ அருமையாக நம்ம வந்து மோல்டு பண்ணி மொத்தமாக நம்ம கவுன்சிலிங் பண்ணும்பொழுது அந்த ஹீலிங் ப்ராசஸில் அந்த ஜேர்னியில் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரோட பிரிவுக்கு காரணம் ரொம்ப சின்ன விஷயமா இருக்குது. ரொம்ப ரொம்ப அதீதமான அன்பில் ஏற்பட்ட ஒரு சின்ன விரிசல் தான் அப்படின்றத நான் கண்டுபிடிச்சேன். ஸோ அது பேசும்போது அந்த கவுன்சிலிங் போது அந்த ஹீலிங் பண்ணும்போது தெரியுது. சில பேருக்கு ஹீலிங் போது தன்னைத்தானே புரிஞ்சுக்கிறாங்க, நம்ம எடுத்து சொல்லணும்னு அவசியமே இல்லை. அந்த எனர்ஜி கன்வர்ஷன் பண்ணும் பொழுது அந்த சக்ராஸ் அலைன்மெண்ட்டுக்கு வரும்பொழுது அந்த பெரும்பாலான பிரச்சனைகள் அதனால தாங்க நடக்குது. அதாவது அது இருக்கிற வேண்டிய இடத்துல கரெக்டாக இருந்தால் கரெக்டாக இருக்கும், கூட குறைச்சிருக்கும் போது தான் பிரச்சனை வருது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ அந்த சக்கரால தேவையில்லாத கழிவுகள் ப்ளஸ் உங்களோட என்விரான்மெண்ட் எப்படிப்பட்ட என்விரான்மெண்ட்டில் நீங்கள் இருக்கீங்க, எந்த மாதிரியான பர்சனோட அதிகமாக கனெக்டடாக இருக்கீங்க, அது எல்லாம் சேர்ந்து தான் இந்த உறவுகளை வந்து தீர்மானிக்குது. ஒரு தப்பான கனெக்ஷன் இருக்குது, தப்பான ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் ட்ராவல் ஆகிட்டு இருக்கீங்க, எப்பவுமே ஒரு நெகட்டிவ் எமோஷன்ஸை கிரியேட் பண்ணிட்டு இருக்கு, நெகட்டிவ் எமோஷன்ஸை கொட்டிட்டு இருக்க ஒரு ஃப்ரெண்ட்ஸ் உங்களோட ட்ராவல் ஆகிட்டு இருக்காங்க. கணவன் மனைவி உறவுனா ரொம்ப தப்பானது, அவங்க நம்மளை எப்படி டாமினேட் பண்ணுவாங்க, இவங்க கெட்டவங்க, இவங்க நல்லவங்க இல்லை, இவங்க ஏதோ பண்ணுறாங்க, இந்த மாதிரிலாம் நம்ம பேசக்கூடிய ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நீங்கள் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அவங்க உறவு நல்லா இருந்தால் கூட ஆட்டோமேட்டிக்காக ஸ்பாயில் ஆகிடும். ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணுங்கள். இந்த உறவுன்றதை கண்டிப்பாக நல்லபடியாக வச்சுக்கணும். அந்த இது நல்லா இருந்தால் தான் உங்களோட அடுத்த ஜெனரேஷன் ப்ளஸ் உங்களை சார்ந்தவங்க, உங்கள் அம்மா அப்பா ப்ளஸ் உங்களோட ரிலேஷன்ஸ் எல்லாருமே ஹாப்பியாக இருக்க முடியும். Because மேரேஜ்னு ஒன்று ஆகிட்டு அப்படின்னாலே நீங்கள் ஹாப்பியாக இருந்தால் மட்டும்தான் உங்களோட பேரண்ட்ஸாக இருக்கட்டும், உங்கள் குழந்தைகளாக இருக்கட்டும், எல்லாருமே ஹாப்பியாக இருக்க முடியும். ஸோ அந்த உறவுக்குள்ளே விரிசல் வராமல் பார்த்துக்கோங்க. அப்படி விரிசல் வரதுக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிச்சி அதை சார்ட் அவுட் பண்ண பாருங்கள். உங்களுக்குள்ளேயே சார்ட் அவுட் பண்ண முடியும் அப்படின்னா சார்ட் அவுட் பண்ணிவிடுங்க. சப்போஸ் சார்ட் அவுட் பண்ண முடியல அப்படின்னா கண்டிப்பாக ஹோம் ஆஃப் ஹாப்பினஸ் உங்களுக்கு வந்து எப்போவுமே ரெடியாக இருக்குது. உங்களுக்கு ஹாப்பி உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்குது. ரொம்ப சிம்பிளாக நம்ம எனர்ஜி மூலமாக சூட்சமாக சரி பண்ண முடியும். இதில் உங்கள்கிட்ட ரெண்டு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒன்று, நீங்கள் ரெண்டு பேருமே நல்லா நல்லா இருக்கணும், நமக்குள்ளே பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். ஏற்கனவே பல குழப்பம் நடந்துருச்சு, எவ்வளோ தூரம் போயிருந்தாலும் பரவாயில்லை. சம் பீப்புள்ஸ்க்கு வந்து எக்ஸ்ட்ரா அஃபேர் இருக்குன்ற பிரச்சனை இருக்குது. சம் பீப்புள்ஸ்க்கு வந்து அவங்க ரொம்ப அரகண்ட்டாக இருக்காங்க, சண்டை போடுறாங்கன்ற பிரச்சனை இருக்குது. சம் பீப்புள்ஸ்க்கு வந்து தன்னோட தேவைகளை பூர்த்தி பண்ண மாட்டேங்கிறாங்க, நான் எனக்கு கேட்டதை வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறேன், வெளியில் கூட்டிகிட்டு போக மாட்டேங்க, அந்த மாதிரியான சில பிரச்சனை. சில பேருக்கு இன்கம் வந்து கரெக்டாக இல்லை, ஃபினான்ஷியலாக வீக்காக இருக்காங்கன்ற பிரச்சனை, மாதிரி பல பிரச்சனைகளோட கப்புள்ஸ் இருக்காங்க. இதை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம சார்ட் அவுட் பண்ண முடியும். Because இங்கே ஹீலிங் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு பர்சன் வந்து ஒரு எனக்கு வந்து ரிலேஷன்ஷிப் பிரச்சனை வருது, பிரச்சனை இருக்குது அப்படின்னு வர்றாங்க அப்படின்னா அது மட்டும் சரி பண்ணுறது இங்கே வேலை இல்லைங்க. இங்கே வந்து ஓவராலாக தான் கம்ப்ளீட்டாக தான் நம்ம ஒரு கம்ப்ளீட் வெர்ஷனாக தான் நம்ம பார்ப்போம். Because என்னோட பார்வையில் நான் என்ன பார்க்குறேன்னா, ஒரு பர்சன் வந்து ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னா ஃபினான்ஷியலாகவும் ஹாப்பியாக இருக்கணும், ஃபினான்ஷியலாகவும் ஃபுல்ஃபில்டாக நல்லா ஒரு சொஃபஸ்டிகேட்டடாக சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கணும், ரிலேஷன்ஷிப் நல்லா ஹாப்பியாக அன்பாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். இது மூணும் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஃபோர்த் ஒன் வந்து மணி வரத்துக்கான ஃப்ளோ என்ன, எய்தர் பிஸ்னஸாக இருக்கலாம் இல்லை ஜாபாக இருக்கலாம், அது ஸ்டாண்டர்டாக இருக்கணும். ஸோ இது இந்த நாலு விஷயத்தையும் ஃபோக்கஸ் பண்ணி தான் நம்ம Healing கொடுப்போம். இது எல்லாமே ஃபோக்கஸ்டாக இருக்கிறதுக்கு உங்களோட பாஸ்ட் டேட்டா, உங்களோட கடந்த கால அனுபவங்கள் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து எந்த இடத்துல நீங்கள் பிளாக் ஆகிருக்கீங்க, எய்தர் ப்ரியர் உங்களுக்கு ஏற் ஏற்கனவே ஏற்பட்ட அனுபவத்தினால பிளாக் இருக்கலாம், இல்லை அதிகமாக நீங்கள் தெரிஞ்சதுனால பிளாக் இருக்கலாம். அது எந்த இடத்துல பிளாக் இருக்குன்னு பார்த்து அதை நான் வந்து என்ன பண்ணிடுவேன், சரி பண்ணி கொடுத்துருவேன். ஸோ ஒரு லைக் ஒரு ப்ளூ பிரிண்ட், இதுதான் உங்கள் லைஃப், இதுக்கப்புறம் நீங்கள் இதெல்லாம் பண்ணால் கரெக்டாக இருக்குன்ற மாதிரி ஒரு ட்ராக் வந்து நம்ம ரெடி பண்ணிவிடுவோம். ஸோ ரிலேஷன்ஷிப்பை இப்படி தான் அணுகணும், உங்களோட பிஸ்னஸை நீங்கள் இப்படி தான் அணுகணும், லைக் உங்களோட ஆரோக்கியத்தை நீங்கள் இப்படி தான் கொண்டுட்டு போகணும் அப்படின்ற மாதிரி உங்களோட டே டு டே ஷெடியூல்லேருந்து அப் டு உங்களோட டெஸ்டினேஷன், உங்களோட கோல் வரைக்குமான அந்த ஜேர்னி எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு ப்ளூ பிரிண்ட் உங்க கையில் கிடச்சிரும். அதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணால் அவ்வளோதான், ஈஸியாக நீங்கள் ஸ்மூத்தாக அந்த ட்ராவலில் நீங்கள் போயிடலாம். அப்படி தான் இங்கே இருக்கும். ஸோ ஒரு பர்சன் நீங்கள் ஒரு பிரச்சனையோட இங்கே வராங்க அப்படின்னா அந்த ஒரு பிரச்சனைக்கு மட்டுமே இங்கே தீர்வு அப்படின்ற மாதிரி இருக்காது. உங்களோட ஓவரால் பிரச்சனை மொத்தத்தையும் தான் நம்ம பார்ப்போம். ஸோ அதோட பேஸ் எங்கே, எங்கே பிளாக்ஸ் இருக்குது, அடுத்து எப்படி ட்ராவல் பண்ணணுன்ற மொத்த கிளியர் டேட்டாவோடு தான் நீங்கள் வெளியே போவீங்க. ஸோ ஒன்ஸ் இந்த செஷனுக்குள்ளே நீங்கள் வந்துட்டு வெளியே போகிறீங்க அப்படின்னாலே ஒரு நியூ வெர்ஷனாக தான் வெளியே போவீங்க. இது வரைக்கும் பார்த்த உலகத்தை கண்டிப்பாக உங்களால் பார்க்க முடியாது. இதுக்கப்புறம் நீங்கள் பார்க்குற உலகம் வேறு மாதிரி இருக்கும். ரொம்ப சண்டை பண்ணி சண்டை பிடிச்சிட்டு இருக்கிற உறவுகள் எல்லாமே ரொம்ப அன்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். மணி ஃப்ளோவே இல்லை, ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கீங்கன்னா அது எந்தெந்த ட்ராக்லேருந்து எப்படி வருதுன்னே தெரியாது, அந்தளவுக்கு ஓப்பன் ஆகும். ஜாப் இல்லாமல் இருக்கீங்க, உங்களுக்கு சரியான ஒரு வேலை இல்லை அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி நிறைய மேஜிக் நடந்துகிட்ருக்கு. ஸோ உங்களுக்குள்ளேயும் உங்கள் லைஃப்லேயும் இந்த மாதிரியான ஒரு மேஜிக் நடக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு அனுப்புவாங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலேயும் மாற்றம் நடக்க நிறையா சான்சஸ் இருக்குது. ஸோ வருஷங்களெல்லாம் தவற விட்டு ரொம்ப லாங் டேர்ம் நீங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணி அதுக்கப்புறமா பண்ண முடியாமல் வராமல் இப்போவே நீங்கள் வந்து சரி பண்ணிக்கோங்க. Because வருஷம் போயிட்டா திரும்ப பிடிக்க முடியாது. இளமை போயிட்டுன்னா திரும்ப படிக்க முடியுமா? திரும்ப நம்ம அந்த நல்ல ஸ்ட்ரென்த் இருக்க போது நீங்கள் பண்ண விஷயங்களெல்லாம் இப்போ பண்ண முடியுமா? பண்ண முடியாது. ஸோ எப்போவுமே வந்து என்ன கேட்டால் டைம் நீங்கள் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இதுக்குமே ஒரு சான்ஸே இல்லை, எனக்கு வந்து மாற்றத்துக்கான வாய்ப்பே இல்லைன்னா நோ ப்ராப்ளம், இப்போ போகிற அந்த ஃப்ளோவில் போயிட்டே இருக்கலாம். வாய்ப்பு இருக்குன்ற போது கண்டிப்பாக அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி என்ன செய்யணும், நீங்கள் மேலே வரணும். அதுதான் வந்து பெஸ்ட்டு. எல்லோரும் போல ஒரு நல்ல லைஃப் நீங்கள் வாழணும், எல்லாரோட நல்ல லைஃப் நீங்கள் வாழணும். நம்ம எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்காகவும் சந்தோஷமாக இருக்கிறதுக்காக தான் வாழ்க்கை இங்கே வந்திருக்கிறோம். நம்ம கஷ்டப்பட்டுட்டு புலம்பிட்டு எனக்கு அது இல்லை இது இல்லை, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, உறவு பிரச்சனை அந்த பிரச்சனை, இதுக்காக நம்ம வரல. ஸோ இது எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிறதுக்கு சுலபமாக சான்சஸ் இருக்குன்ற போது ஏன் நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க? ஓகே, கற்றுக்கோங்க, சரி பண்ணிக்கோங்க, சந்தோஷமாக இருங்க. Okay, thank you.